கிர்னி பழம் நாலு கிலோ நூறுரூவா, மூன்றரை கிலோ நூறுரூவா அப்படின்னு சொல்லி போட்டு விற்றுட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு விற்கும் போதெல்லாம் பழம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நாள் ஆக ஆக பழத்தோட சுவை வந்து ரொம்பவே குறைஞ்சிடுச்சு. ரொம்ப அழுகி போயிருக்கு, டேஸ்ட்டே நல்லாவே இல்லை. பார்க்க தான் பல பலன்னு இருக்குது, ஆனால் உள்ளே பார்த்தா ஒன்றுமே இருக்க மாட்டுது. மதியான சமையலுக்கு கொத்தமல்லி துவையல் கூடவே தக்காளி தொக்கு தான் பண்ண போகிறேன். இந்த தக்காளி தொக்கு நான் எந்த விதத்தில் சமைச்சாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு விதமாக இந்த தக்காளி தொக்கு நான் செய்வேன். என் பிள்ளைங்கலேருந்து ஹஸ்பண்ட் வரையும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என் ஃப்ரெண்ட்ஸுக்குமே நான் செய்கிற தக்காளி தொக்கு ரொம்பவே பிடிக்கும். நம்மளை சுற்றி ஆயிரம் உறவு வட்டம், நட்பு வட்டம்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பாங்க. இந்த கிராமமே எனக்கு சொந்தம், இதை சுற்றி உள்ளவங்க எல்லாருமே என் சொந்தக்காரவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பெருமை பேச்செல்லாம் பேசிகிட்டு இருப்பேன். ஆனால் வந்து நம்ம ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் நம்மளை சுற்றி எவ்வளோ உறவு வட்டம், நட்பு வட்டம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா என்னோடய வீடியோஸ் எவ்வளவோ போட்டிருக்கேன், நல்ல நல்ல வீடியோஸ்லாம் இருக்குது நம்மளோட வீடியோவில். ஆனால் இது வரைக்கும் எந்த உறவோ நட்போ வந்து நீங்கள் நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்ஸ் கூட பண்ணதே கிடையாது. தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருப்பாங்கல்ல, அது போல தான். பக்கத்து வீட்டில் யாருக்காவது ஒரு குழந்தை பிறந்திருந்தா நம்ம நூறுரூபா போய் வச்சு கொடுத்துட்டு வருவோம். அது வந்து ஒரு சந்தோஷத்தில் வச்சு கொடுத்துட்டு வருவோம். இதே அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா நம்ம போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோமா? கண்டிப்பாக பண்ண மாட்டோம். இதெல்லாம் நமக்கு பழகி போனது தான். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க.